அப்பதான் பகவான் வந்து ஒரு நாள் அம்மா கிட்ட சொன்னார், அம்மா ஒரு ஐடியா இருக்குமா என்கிட்ட அப்படின்னா. அம்மா கேட்டாளாம், என்னடா உனக்கு ஐடியா அப்படின்னாலாம். அம்மா நான் சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏண்டா 1.5 ஆழாக்கு இருக்க நீ, 7 6.5 வயசு, நீ என்னத்தடா போய் சம்பாதிக்க போற? இல்லம்மா, ஏர்ன் வேல்யூ லேர்ன், அதனால நான் படிக்கும் போதே நான் சம்பாதிக்க போறேன். சரிடா, என்னடா பண்ண போற? நம்ம குலத்தொழில்மா, கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம், அறிவொன்னும் இல்லாத குலம். அம்மா நான் இந்த நம்ம மாத்து லக்ஷ்மி சரஸ்வதி எல்லாம் இருக்கு பாரு, எல்லாத்தையும் மேய்ச்சின்னு வரேம்மா. டே காட்டுக்கு போகாதடா, ஒய்யோ வேண்டாம், நான் உனக்கு பால் க்ஷீரம் இதெல்லாம் தரேன். இல்லம்மா நான் போவேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன், காய்ச்சின்ன பால் தாரேன், கற்கண்டு சீனி தாரேன். அழகா சொல்றா. அதுக்கு அந்த இன்னொரு வார்த்தை சொல்றாளாம் யசோதை, யமுனா நதிக்கரையில எவ்வளவு கள்ளர்கள் இருக்கா தெரியுமாடா. ஐயோ அந்த ஒத்தக்கண்ணு Kabali, soda bottle Sekar, cutting Ravi, எல்லாம் தானே பேர் கொடுக்குறா. யாராவது கட்டிங் ஸ்ரீதராச்சார் அப்படின்னு கொடுக்குறாளா? கட்டிங் ரவி எல்லாம் இருக்கா. அதனால ஐயோ போகாதடா அந்த பக்கம் அப்படின்னாளாம். அம்மா நீ என்ன நினைச்சுட்டு இருக்க, அந்த கூட்டத்துக்கே தலைவன் நான் தாமா. யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம், கள்வருக்கும் கள்வன் நானே போக வேண்டும் தாயே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். ஒன்னும் அசர முடியல அவரை சொல்லி. அதனால என்ன பண்ணாராம் கண்ணன், அம்மா சரின்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கார். ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பிச்சுமணி, ராஜாமணி, பக்கத்து வீட்டு தெரு எல்லாருக்கும் வாட்ஸ்அப். டே காலத்தால எல்லாரும் 7 மணிக்கு எழுந்து வந்துருங்கோடா. அது ஒன்று ஒன்று ரிப்ளை பண்ணுறது, சார் 7 மணியே நாங்கள் பார்த்தது இல்லையேப்பா, நாங்கள் 10 பார்த்துருக்கோம், நீ ரொம்ப ஏர்லியாக சிட்டம் சிறுகாலையில் வர சொல்கிற காலங்கார்த்தால 7 மணி எல்லாரும் வந்துருங்கோ, லஞ்ச் பாக்ஸோட வாங்கோ. அதுகள் அம்மா கிட்ட போய், அம்மா எல்லாரும் லஞ்ச் பாக்ஸை ரெடி பண்ணி வைமா. லஞ்ச் பாக்ஸ்னாலே என்ன தெரியல, ஒன்று ஒன்றும் ஒரு மெனு கொடுக்குறது. எல்லாம் காலங்கார்த்தால அப்படியே புளிச்ச கண்ணோட அப்படியே குளிச்சுப்புட்டு, ஏதோ Krishna சொல்லியிருக்காருங்கிறதுக்காக குளிச்சுப்புட்டு, சில குழந்தைகள் அவருக்கு குளிக்கலைன்னா தாண்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது சிலது, அது ஒரு ஆச்சாரம் சொல்றது. அதெல்லாம் பிடிச்சி ஒரு குச்சியில் ஒரு ஆணி, ஆணியில் நல்லா லஞ்ச் பாக்ஸை தொங்க விட்டுட்டு ஜில் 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 முன்னாடி மாடு கண்ணுக்குட்டிலாம், மாடு கண்ணுக்குட்டிக்கு ஒரே சந்தோஷம், Krishna வரார் Krishna வரார்னு சந்தோஷம். அதுக்கு ஏன்னா மிருகங்களுக்கும் நாம் அன்பு காட்டினால் அதுகளும் அன்பை நம்மக்கிட்ட திருப்பி காட்டும். அதனால முன்னாடி மாடும் கண்ணுக்குட்டியும் ஓடின்னு இருக்கு, அம்மாவும் குழந்தையும் கட்டி பிடிச்சுக்கிறா, எங்க குழந்தையெல்லாம் பின்னாடி ஓடுறது. காட்டுக்கு போயிட்டான்.
போயிட்டா அங்கே ஒன்று பாடுறது ஒன்று ஆடுறது. டே Krishna நன்னாதாண்டா இருக்கு, ஃபார் அ சேஞ்ச் வெளியிலலாம் வந்தா இப்போ பாரு அப்பா அம்மா தொல்லை இல்லை, நம்ம எல்லாரும் வந்தாச்சுடா ஒன்னா சொல்றது. அப்போது Krishna சொன்னார், இருடா நான் கொஞ்சம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வரதுக்குள்ளே இந்த குழந்தைகள்லாம், ஏ அங்கே பாருடா ஒரு பெரிய வாய் ஒன்று இருக்குடா, அந்த வாய்க்குள்ளே போகலாம் வாடா. டேய் இந்த மலை பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரி இருக்குல்லடா. டேய் அதெல்லாம் இல்லைடா, இது பாம்பு மலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ளே போயிடுத்து. அது அகாசுரன் என்கின்ற அசுரன். ஹே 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 அப்படின்னு மாடு கண்ணுக்குட்டி எல்லாம் ஓட்டின்னு உள்ள போயாச்சு. அந்த அரவமோ கண்ணன் வர வேண்டும் என்பதற்காக காத்துன்னு இருக்கு. Krishna ஓடி வந்தார். ஐயோ என்ன நம்பி கொண்டிருக்கப்பவர்களுக்கு ஏதாவது ஆயிட போதேன்னு கிடுகிடுகிடுன்னு அவர் ஓடினார். அவர் ஓடின உடனே வாய் மூடி நுடுத்து. குழந்தைகளுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல, என்னமோ எச்சையெல்லாம் மேல விழருதுடான்னு சொல்றதுக்குள்ள பகவான் தான் ஓங்கி உலகளந்த உத்தமன் வளர்ந்தானாம், பாம்பு சிதறி மரணத்தை அடைந்ததாம். இப்போ மறுபடியும் அவ கரைக்கு வந்தா. இப்போ மத்தியானம் ஒரு 11:30. உடனே Krishna சொல்லிட்டார், it is lunch time, எல்லாரும் வாங்கோ அப்படின்னார். குழந்தைகள்லாம் இப்போ லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டு லஞ்ச் பாக்ஸை திறந்து உட்காந்துக்கிறது. கண்ணனும் சர்க்கிளில் உட்காந்துட்டார். எல்லாரும் சர்க்கிள் போட்டு உட்காந்துட்டா. குழந்தைகள்லாம் சொல்லித்தான், கண்ணா நீ நடுவில் போய் உட்காந்து கண்ணா, உன்னை பார்த்துட்டே தான் நாங்கள் சாப்பிடுவோம் சொல்லித்தான். சரி, கண்ணன் போய் நடுவில் அமர்ந்தான். சுற்றிலும் குழந்தைகள், அந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய கோஷ்டி. அதனால அப்படி சுத்தி இருக்கு குழந்தைகள்லாம். அப்போ ஒரு குழந்தை அழகா டப்பாவை திறக்கிறதாம். என்னன்னா தேங்காய் சாதம். அது கேரளத்து குழந்தை, அதனால தேங்காய் சாதத்தை கொடுக்கறது. அப்போ கண்ணனை பார்த்து கொடுக்குறது, Krishna இது பிடி Krishna நீ சாப்பிடு அப்படின்னு ஒரு உருண்டை உருட்டி குடிக்கிறது. இன்னொரு குழந்தை, అది కాదు నేను గోంకూర తీసుకువచ్చాను, அதனால கோங்குரா சாதத்தை அது கொடுக்குறது. ஐயே அது கேரளம்லாம் வேண்டாம், நாயுடுகார் கொடுத்துருக்காரு இந்தாங்க சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அது கொடுக்குறது. இன்னொரு குழந்தை, அது தமிழகத்து குழந்தை, புளியோரை இன்னொன்று கொடுக்குறது. கர்நாடகா குழந்தை பிசிபேளே பாத் அது கொடுக்குது. கண்ணன் வச்சுட்டார். கண்ணில் ஒரே ஜலம் பகவானுக்கு. இதுகள்லாம் என்ன சாஸ்திரம் படிச்சிருக்கா, ஆனா நமக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்னு அதுக்கு தெரிஞ்சிருக்கே. இந்த சாஸ்திர ஞானம் யாருக்கு வரும்? பகவான் இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருந்தாராம், வைகுண்டத்தில் நித்தியசூரிகள் நம்மை பார்த்து சதா பஷ்யந்தி சூரையகான்னு கொண்டாடுறா, அவ்விடத்தை விட்டு ஏன் இங்கு வந்தோம்? ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபர்யங்கம் உத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரீம். எதற்கு மதுரா நகரத்துக்கு வந்தோம், எதற்கு விருந்தாவனத்துக்கு நாம் வந்தோம், அந்த இடத்துலயே இருந்திருக்கலாமேன்னு நினைச்சேன். இன்னைக்கு தான் புரிஞ்சுது, இந்த தூய பக்தி எனக்கு எங்க போனாலும் கிடைக்காதுன்னு பகவான் கண்ணால ஜலம் விட்டாராம். இந்த பக்கத்துல யமுனை ஓடின்னு இருக்கு, அப்புறத்துல ஒரு குறிச்சி, குறிச்சியில ஒரு விதவா ஸ்திரீ, அவ தினம் தன் குழந்தைக்கு சாதம் ஊட்டுவோ. மத்தியானம் இதே சமயம் 11:30 மணிக்கு ஊட்டுவோ. குழந்தை நித்தியமும் ஒரு கேள்வி கேட்கும், அம்மா சொர்க்கம் எங்கம்மா அப்படிங்குமா அந்த குழந்தை. ஆ தரோ அது மேலேயாம்மா, ஆமா நீ தரடா ஆன்னு திறக்குமா, வாயில போட்டுருவலாம். தினமும் இதே கேள்வி, தினமும் இதே பதில், தினமும் அதே தாய், தினமும் அதே குழந்தை, தினமும் அதே சாப்பாடு ஊட்டிண்டே இருப்போம். இன்னைக்கு கண்ணன் முதல் நாளாய் குழந்தைகளை அழைத்து வந்தபோது சக்கரத்தின் நடுவில் அமர்ந்திருக்கும் போது நதிக்கு அப்புறத்தில் இருந்த குறிச்சியில் இருந்த விதவா ஸ்திரியை பார்த்து அதே குழந்தை அதே தாய்கிட்ட அதே கேள்வி கேட்டது, அம்மா சொர்க்கம் எங்க? அது மேல சொல்லுவான்னு நினைச்சது. இல்ல, எதிர்பக்கத்துல Krishna இருக்கார் பார், அதுதான் ஸ்வர்க்கம் நுட்டாளாம். பிப்ரத்வேணும் ஜடர படய ஸ்ருங்க வேத்யே ச கக்ஷே வாமே பாணௌ மஸ்ருள கபளம் தத்பல மங்குளீஷு. பெருமாள் கையில மஸ்ருள கபளம் வச்சுட்டு இருந்தாராம். மஸ்ருள கபளம்னா என்ன தெரியுமோ? தயிரிஞ்சாதம்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. மஸ்ருள கபளம் அவரும் தயிர் சாதம். நான் இது இங்க சொன்னா தேவையில்ல, இந்த டெல்லிக்கு போய் சொல்லுவேன் பாருங்க, அவளுக்கெல்லாம் கோவம் வந்துடும். நீங்க சவுத் இந்தியனா இருக்கிறதுனால தயிர் சாதங்கிறேள், ஏன் அவர் சப்பாத்தி சாப்பிட்டுருக்க மாட்டாளான்னு கேட்பா. சுவாமி அப்படி சுகபிரம்மம் எழுதலையே, சப்பாத்தின்னு எழுதலையே. பிப்ரத்வேணும் ஜடரபடய ஸ்ருங்கவேத்தே சகக்ஷே வாமே பாணோ சப்பாத்தி தத்பலாம் அப்படின்னு அவர் எழுதலை. அதனால மஸ்ருள கபளம் தான் எழுதி வச்சிருக்கார். தத்பலாம் அங்குலீஷுன்னர். ஒரு கையில மஸ்ருள கபளம், இன்னொரு கையில என்னென்ன தத்பலாம், இந்த பழங்கள் காய்கறிகள்லாம் வச்சு ஊறுகாய் பண்றா இல்லையா, ஊறுகான்னு நம்ம சொல்றோம். வடக்குல எல்லாம் என்ன சொல்லுவா தெரியுமா? ஆச்சார் அப்படிம்பா. அவ எப்படி பண்றாளோ அந்த ஆச்சாரமா, அது ஆச்சாரன்னு பேர். அது அதை நல்லா ஃபிட் பண்ணிட்டு இருக்காராம் Krishna. ஒரு கையில சாப்பாடு, ஒரு கையில ஊறுகாய் வச்சு வச்சு சாப்பிட்றாராம். மஸ்ருள கபளம் தத்பலாம் அங்குலீஷுன்னர். இதுல இருந்து என்ன தெரியறதுன்னர், அவர் ஆச்சாரத்தையே கடைபிடிக்கிறது இல்லைன்னு தெரியறதுன்னர். ரெண்டு கையெல்லாம் சாப்பிட்றாரு. நான் இங்க தெற்குல படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்கணுங்கிறதுக்காக பிலானிக்கு போயிருந்தேன். அப்பதான் வடநாட்டுல ரொம்ப நாள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அடி எனக்கு கிட்டித்து. அப்பதான் எனக்கு தோணித்து, அவள்லாம் எப்பேற்பட்ட வடக்கிந்தியக்காராள்லாம் Narasimha பக்தாள்னு தெரிஞ்சுது. அவ சப்பாத்தி சாப்பிடும்போது நீங்க பார்க்கணும், சட்டா பட்டல பீஷணே சரபச அட்டஹாசோத்பட்டே, ரெண்டு கையாலையும் Narasimha எப்படி ஹிரண்யகசிபுவை கிழிச்சானோ அந்த மாதிரி கிழிப்பா. ஏன்னர் நான் அதுக்கு சொன்னேன், அந்த மாதிரி ரெண்டு கையும் சேர்த்து கிழிக்கிற அளவுல அந்த சப்பாத்தி இருக்குன்னா எப்படி இருக்கும் பார்த்துக்குங்கோ அப்படின்னு. அதனால அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு கிழிச்சேன்னார். அதனால அவள் பரம Narasimha பக்தாள். ஒரு ஒரு கணமும் சப்பாத்தி சாப்பிடும்போது ஹிரண்யவதத்தை நினைக்கிறா இல்லையா, அதுதான் முக்கியம்னார். அதனால கண்ணன் ஒரு பக்கம் மசுருள கபளம், ஒரு பக்கம் தத்பலாம் அங்குலீஷுனர். திஷ்டன் மத்தியே ஸ்வபதி சுஹ்ருதோஹ சயன்னர்மபிஸ்வைஹி ஸ்வர்கே லோகே மிஷதி புபுஜே யஜ்ஞ புக்பாலகேளிஹி.
ஆச்சு. கண்ணன் சொன்னார், எல்லாம் சாட்டாச்சுடா, ரொம்ப நன்னா இருக்குடா, எல்லாரும் நன்னா பண்ணிருக்கள், சரிடா கையளமின் வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எச்ச கையோட கண்ணன் அப்படியே அந்த யமுனா நதி கரையில அலம்ப போனார். அப்போ சப்த ரிஷிகள் நேர மீனா வந்துட்டாளாம். ஏன்னா பகவான் சாப்பிட்ட உச்சிஷ்டமாவது நமக்கு கிடைக்கணுமே அங்க வந்தாளாம். ஏன்னா சப்த ரிஷிகள் கோபஸ்திரீகள் அளவுக்கும் ஆயர்கள் அளவுக்கும் பாக்கியம் பண்ணவாளா காத்துட்டு இருக்கா. இப்படி கண்ணன் திரும்பி வந்து பாக்குறதுக்குள்ள ஆயர்கள் இல்லை. எங்கேயாவது போயிருப்பாளா? பிச்சு ராஜா யாரும் இல்லை. சரி மாடு கண்ணுக்குட்டியை ஓட்டின்னு போயிட்டாளான்னு பார்த்தா அங்க வர மாடு கண்ணுக்குட்டி இல்லை. Krishna அப்படியே ஸ்தம்பிச்சுட்டார். ஒரு சாதாரண நம்ம பட்டவா எப்படி இருப்போம் அப்படி ஸ்தம்பிச்சுட்டார். அப்படி யோசிச்சார் என்ன நடந்திருக்கும்னு. தானே தானே பரபிரம்மம். இதே பிரம்மா முன்னொரு நாள் நேத்து பார்த்தோம் இல்லையா, அவரே தான் சரணாகதி செய்தார் பகவானே நீ லோகத்துல பிறக்கணும்னு. அவருக்கே தாமச குணமும் ராஜச குணமும் பீரிட்டு கொண்டு பகவானை எப்படியாவது சோதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லாத்தையும் கடத்தின்னு போயிட்டார். வத்சாபகரணம்னு பேர், கூட்டுன்னு போயிட்டார். பகவான் யோசிச்சார், ஓஹோ எல்லாத்தையும் அவர் கூட்டுன்னு போயிட்டாரா, சரி நான் தான் சர்வலோகேஸ்வரன் என்பதை அவனுக்கு நிரூபிக்க வேண்டும். பிச்சுமணி, ராஜாமணி, சுரேஷ், ரமேஷ் யாரெல்லாம் தொலைஞ்சிருக்காளோ அவளா பகவான் ஆயிட்டார். பிச்சுமணி எப்படி ஒரு மாதிரி குரல்ல பேசுவானோ அந்த மாதிரியே பேசுறார். பிச்சுமணி கையில ஒரு டப்பா அம்மா கொடுத்து வச்சிருக்கா பாரு, அந்த டப்பாவும் ஆயிட்டார் பகவான். மூடி ஆயிட்டார், விஞ்சின கருவேப்பிலை ஆயிட்டார், எல்லாமா பகவான் ஆயிட்டார். இப்ப எல்லாமா பகவானாய் ஆத்துக்கு போறார். இப்ப அந்த அப்பா அம்மாக்கு இதெல்லாம் பகவான்னு தெரியாது, பிச்சுன்னு தெரியறது, ராஜுன்னு தெரியறது. இப்ப பிரம்மாவுடைய நிலையை யோசிச்சு பாருங்க, என்ன எடுத்து பிரம்மா குழந்தைகள் மாடு ஆடு எல்லாத்தையும் கூட்டின்னு மேலே போயிருக்காரா. சத்தியலோகத்துக்குள்ள நுழையும் போது காவலாளிகள் தடுத்துட்டா. சுவாமி நீர் யாருன்னா, ஓய் நான் தான் ஓய் பிரம்மா, உள்ள இருக்கிறதுன்னா. உள்ள எட்டி பார்த்தா அங்க சரஸ்வதி தேவி பக்கத்துல இன்னொரு பிரம்மா. இவர் சொல்றார், சரஸ்வதி நான் தான் பிரம்மா, நான் தான் பிரம்மா. சரஸ்வதியோ இந்த லோகத்திலையும் பார்த்தேடா மனுஷா வர ஆரம்பிச்சுட்டா இப்படிலாம் சொல்றா. பிரம்மா சொல்றாரு, ஆமாமா நீ சொல்றதும் வாஸ்தவம் தான் சரஸ்வதி. ஏன்னா அவ பக்கத்துல இருக்கிற பிரம்மாவும் ஆனது பகவான். புரிஞ்சு கொடுத்தா பெருமாள் கீழையும் ஆயிட்டார் மேலேயும் ஆயிட்டார். பிரம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. அதுக்குள்ள இந்த குழந்தைகள்லாம் எப்படியோ ஃபோர்ஸ் பண்ணி உள்ள போய் சரஸ்வதி மாமியுடைய வீணையை பிடிச்சி இழுக்கிறது, வெண்ணையை தான்னு கேட்கறது, ஐயோ இது எங்கேன்னு வந்ததுன்னு சொன்ன உடனே பிரம்மா நேரம் இந்த குழந்தை மாடு கண்ணுக்குட்டியெல்லாம் கூட்டின்னு கீழே போறார். இப்படி இவர் கூட்டுண்டு வந்து கீழே போறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடுத்து. ஏன்னா அந்த காலம் டிஃப்ரென்ஸ் அவ்வளவு உண்டு. கீழே என்ன ஆயிடுத்து, சுகபிரம்மம் சொன்னார், அந்த அம்மா எல்லாம் பிச்சுமணி அம்மா இன்னைக்கு நான் கண்ணனோட போயிட்டு வந்தேம்மா, டப்பா இங்க வச்சிருக்கேன், நீ அப்புறம் தேய்ச்சிருமா அப்படின்னு சொல்றது குழந்தை. அந்த பெண்மணி தேய்ச்சின்னு இருக்கா இல்லையா, டப்பா மேல அவருக்கு ஒரே காதல் வந்துடுத்துன்னார் சுகபிரம்மம். ஏன்னு வியாக்கியாத்தா கேட்டார். ஏன்னா அந்தந்த ஜீவாத்மாவுக்கு பரமாத்மாவோட சம்பந்தம் ஏற்பட்டுடுத்துன்னா ஆசை வந்துருமா. பரமாத்மா தான் இப்ப டப்பாவா இருக்காரே, அதனால டப்பா மேல மோகம் வந்துடுத்துன்னா மெதுவா அதுக்கு தேய்ச்சின்னு இருக்கா. பிச்சுமணியை பார்க்கும்போது என்னைக்குமே இல்லாத வாத்சல்யம் அந்த தாய்க்கு வருது. ராஜாமணியை பார்க்கும்போது என்னைக்குமே இல்லாத வாத்சல்யம் பீறிட்டுன்னு வருது. ஆயிடுத்து. இப்ப பிரம்மா எல்லாத்தையும் கூட்டுன்னு வர்றாரு இல்லையா, கீழே பார்த்தா யாருமே இல்லை. கண்ணன் பிச்சு ராஜு அப்படின்னு கத்தின்னு இருக்கார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சது, சர்வலோகேஸ்வரன் நம்முடைய அகங்காரத்தை தீர்த்து வைக்கணுங்கிறதுக்காக என்னமா ஒரு நாடகம் ஆடிருக்காருன்னு நேர கீழே வந்து பகவான் கிட்ட வந்து சரணாகதி பண்ணாராம். அப்ப பகவான் கிட்ட பார்த்து பிரம்மா சொன்னாராம், என்ன மன்னிச்சுருன்னாராம். நௌமீட்யதே பிரவபுஷே தடிதம்பராய குஞ்சவத சபரித பிச்சல சன்முகாய வன்யஸ்ரஜே கவளவேத்ர விஷான வேணு லக்ஷ்மஸ்ரீயே மிருதுபதே பசுபாங்கஜாய. பகவானே, நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சுருன்னாராம். இப்பதான் இந்த குழந்தைகள் கீழே வந்திருக்கு இல்லையா, இப்ப இந்த குழந்தைகள் இன்னைக்கு சாயங்காலம் ஆத்துக்கு போகும்போது, அம்மா இன்னைக்கு என்ன நடந்தது தெரியுமோ, கார்த்தால நாங்க வந்து பாம்பு மாதிரி ஒரு மலைக்குள்ள போனோமா, அது அப்படியே கண்ணன் வந்து கொன்னுட்டாம்மா. நன்னா புரிஞ்சுக்குங்கோ, இந்த பாம்பான அகாசுரனை கொன்னு ஒரு வருஷம் ஆயிடுத்து. ஆனா குழந்தைகள் இன்னைக்கு தான் அந்த கதையை சொல்றது. ஏன்னா அந்த டைம் டிஃபரன்ஸ் வந்துடுத்து இல்லையா, அது இன்னைக்கு தான் சொல்றது. அதனால சுகபிரம்மத்தை பார்த்து பரீட்சித்து கேள்வி கேட்கிறார், எனக்கு எந்த கதையை சொல்லுங்கோ தெரியுமோ? எந்த கதையை சொன்னா குழந்தைகள் அன்னைக்கு நடந்த விஷயத்தை ஒரு வருஷம் கழிச்சு சொன்னாளே அந்த கதையை சொல்லுங்கோன்னு கேட்கிறார். ஸ்ரீமத் பாகவதத்துல சொன்னாராம். ஆச்சு. இப்ப அடுத்தது தேனுகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கழுதை, ஜம்பூக அப்படின்னு அவருக்கு பேரு. அதை பட்டத்ரியில் எடுக்கிறார். வினிக்னதி துவையத ஜம்புகௌகம் சநாமகத்வாத்வரணஸ்ததானீம் பயாகுலோ ஜம்புகநாமதேயம் ஸ்ருதி பிரசித்தம் வியதிதேதி மன்யேன்னர். ஆச்சு. அந்த தேனுகன் என்கின்ற கழுதை பகவானையும் கூட இருக்கக்கூடிய ஆயர்களையும் எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று ஓடிவர பகவான் அதன் காலை பிடித்து கொண்டு விசிறி களைந்து அதை கொன்னு முடித்தான். ஆச்சு. அப்புறம்தான் ஒரு காலகட்டம் குழந்தைகளோடு சென்று யமுனா நதியால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு தடாகத்துல பகவான் விளையாடின்னு இருக்கார். தடாகம் அப்படிங்கிறது லேக், நதி என்பது ரிவர், நதிங்கிறது ஓடிண்டே இருக்கும். தடாகம் என்கின்ற குளம் ஒரே இடத்துல தங்கிடும். நமக்கு பாகவதம் கேள்விப்படும் போது எல்லா உபன்யாசக்காலும் சொல்லுவா, யமுனா நதியில் அந்த காளிங்கன் இருந்தான் சொல்லுவா. ஆனா நதி ஜலம் தான் ஓடிண்டே இருக்கே அப்படின்னா அது எவ்வளவு விஷத்தை கக்கினாலும் ஜலம் விஷமாகக்கூடாது, ஏன்னா ஃப்ளோயிங் வாட்டர். ஆனா அதுல விஷம் இருந்ததா சரித்திரம். இதுக்கு எப்படி விடை சொல்றதுன்னா, பூகோள சாஸ்திரம் ஜாகிரபியில ஒரு நதி ஆரம்பிக்கிற ஸ்தானத்திலேருந்து சமுத்திரத்துக்கு போற வழிக்கு கோர்ஸ் ஆஃப் the river அப்படின்னு பேரு, நதியின் பிரயாண பகுதி.
இந்த பிரயாண பகுதியை விட்டுட்டு விலகி ஒரு டைவர்ஷன் எடுக்கும். இப்போ நமக்கே இப்போ ஒரு ஃப்ளைஓவர் கட்டுறானா டேக் டைவர்ஷன் சொல்கிறா இல்லையா, ஒரு சுற்றிட்டு போங்கங்கிறா இல்லையா, அந்த மாதிரி சுற்றி போகிறதுக்கு பூகோளத்தில் மியாண்டரிங் அப்படின்னு பேர். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க, உங்கள் பேரன் பேத்திக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லலாம். சொன்னோன்னே அது என்னமா சொல்கிறா பார் பாட்டி, மியாண்டரிங்குங்கிறா, ஜாகிரஃபிங்கிறா, பெரிய ஆளா எட்டா பாட்டிங்க. அதனால இந்த மியாண்டரிங் இப்படி போகிறதுக்கு பதிலாக இப்படி சுற்றி போகும். இப்படி சுற்றி போகும்போது கொஞ்ச நாள் ஆன உடனே அந்த சுற்றி போன பகுதி மூலமான நதியிலிருந்து பிரிந்து தனியாக ஒரு குளமாயிடும். அதுக்கு ஆக்ஸ்போ லேக் அப்படின்னு பேர். அந்த யமுனா நதியால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆக்ஸ்போ லேக்கான தடாகத்துல தான் ஒரு அரவம் இருந்தது, காளியன்னு பேர். தினமும் கருட பகவானுக்கு சில பாம்புகளை வைக்கணும்னு அந்த காலத்துல ஒரு அக்ரிமெண்ட், MOU sign பண்ணியிருக்கா, மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங். கருடனுக்கு ஒரு 4-5 பாம்பு வைக்கணும்னு. அந்த பாம்பெல்லாம் பெரிய பாம்பு ஒன்று சாப்பிட்டு கொடுத்தோம். பாம்பு கூஷ்டத்தை தனியாக நினைக்காதீங்க, பாம்பு இன்னொரு பாம்பை சாப்பிடும். அதனால காளியன் என்கின்ற பாம்பு மற்ற பாம்பெல்லாம் சாப்பிட்டுட்டு கருடனுக்கு போஜனம் இல்லாமல் செய்து விட்டான். அதனால இந்த காளியனுக்கு ஒரு பாட்டத்தை கற்பித்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக காளியனை துரத்திண்டு கருடன் வரார். காளியன் நேரே வந்து தடாகத்துல வந்து விழுந்துட்டார். விழும்போது என்ன ஆறுது, அந்த ஜலமானது உள்ள இருக்கக்கூடிய சௌபரிங்கிற ரிஷியின் திருமுகத்தை தெரிக்கிறது. அப்ப சௌபரி திறந்து சொல்றார், எதுக்கு காளியா இங்க வந்து விழுந்த, நீங்க தான் என்ன காப்பாத்தணும், அந்த கருடன் வந்து என்ன கொல்லணும்னு நினைக்கிறான். அப்ப உடனே சௌபரி ஒரு சாபம் கொடுத்தார். கருடா, இந்த தடாகத்துக்கு நீ வந்து காளியனை துன்புறுத்த வேண்டும் என்று நினைத்தால் உன் தலையானது சிதறிவிடும். அதனால கருடன் வராமல் இருந்தான். அதனால மிதப்பு ஏற்பட்டது. அகங்காரம் அமகாரங்கள் கூடித்து காளியனுக்கு விஷத்தை கக்க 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 ஆரம்பிச்சார். தடாகத்தில் உள்ள ஜலமெல்லாம் விஷமாயிடுத்து. ஊர் மக்களால் அந்த தண்ணீரை புஜிக்கவே முடியல. இந்த கோவில் குளங்களுக்கெல்லாம் போடுறோம்ல, நிறைய பேரை பார்த்தா இந்த சோப்பெல்லாம் வச்சு அந்த துணியை துவச்சுட்டு இருப்பா. அதே ஜலத்தை தானே நாம் பகவானுக்கு பயன்படுத்த வேண்டும். அதனால ஓடும் ஜலம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் அது கொஞ்சம் ரீசைக்கிள் ஆகி வருது. கோவில் குளத்துல நாம் சோப்பு அது இது பல்லர்களெல்லாம் உட்காந்து தேய்ச்சின்னு இருக்க முடியுமா? இது தவறு இல்லையா? அதே ஜலத்தை தானே பகவானுடைய திருமஞ்சனத்துக்கு பயன்படுத்துறா. அதாவது எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்து தான் வரணுங்கிற இல்லை, காமன் சென்ஸ், பொது ஞானம்ங்கிறதும் நமக்கு தேவை. அதனால இந்த தடாகம் முழுக்க விஷமாயிடுத்து, ஊர் மக்களால பயன்படுத்த முடியல. அப்பதான் கண்ணன் தன்னுடைய தோழர்களோடு ஒரு நாள் விளையாடுவதற்காக வந்தான். விளையாடும் போது பந்தை இப்படி போடுறார், டே பிச்சு இப்படி போடுறா, டே ராஜு இப்படி போடுறா, போட்டுட்டு இருக்கா. பந்து நேர போய் தடாகத்துல விழுந்தது. டே Krishna பந்துன்னு சொல்றதுக்குள்ள Krishna கிடுகிடுன்னு ஓடினார். அந்த தடாகத்தோட ஒட்டி இருக்கக்கூடிய மரங்கள் சாஞ்சு இருக்கும். நீங்க கேரளத்துல பேக் வாட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தேன்னா அந்த தென்னை மரம் எல்லாம் ஜலத்தை நோக்கியே இப்படி இப்படி வளைஞ்சு வந்திருக்கும். அந்த மாதிரி இந்த தடாகத்தை நோக்கி குந்த மரம் ஒன்றும் இப்படி வளைஞ்சு இருக்கான். அந்த குந்த மரத்து மேலே போய் பகவான் நின்னாராம். அந்த குந்த மரம் முழுக்க விஷத்தால் பட்டு போயிருக்கான். ஒரு இலை இல்லை, ஒரு பூ இல்லை, ஒரு பழம் இல்லை, ஒரு கிளை இல்லை, அப்படியே சும்மா அந்த மரம் இருக்கு. அந்த மரம் பட்டு போயிருக்கு, கருந்தட்டி போயிருக்கு. அது மேலே போய் பகவான் நின்னார். நின்றுட்டு இந்த ஸ்விம்மிங்லாம் பண்ணும்போது மேலே ஒரு பேடில் நின்று கொஞ்சம் குதி குதின்னு குதிச்சுட்டு தானே ஜலத்தை விழுவா. அந்த மாதிரி பகவான் அந்த குந்த மரத்தில் அப்படியும் இப்படியும் மேலேயும் கீழையும் போனாராம். இப்போ ஜலத்துக்குள்ளே விழறார். ஆனால் என்ன ஆச்சரியம்னா தேசிகன் பெருமாள் அப்படி குதிச்சுட்டு குதிச்சுட்டு பண்றார் இல்லையா, அவர் குதிச்சு விழுந்த இடத்திலேன்னு அந்த பட்டு போன மரத்துல ஒரு இலை வந்ததுன்னார். பகவானுடைய திருமேனியுடைய சம்பந்தம் இருந்துடுத்துனா என்ன வேணாலும் நடக்கும். பகவான் ஜலத்துக்குள்ள போயிட்டார். டே Krishna காளியன் கிட்ட போயிட்டான்டா, காளியன் Krishna ஐ சாற்றுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளெல்லாம் யசோதையும் நந்தகோபாலனையும் தேடி ஓட அவள்லாம் அழுதுண்டே வந்தாளாம். வினா ராமேணன்னு சொல்றார். வினைவ ராமேண விபு கதாச்சித் தேசிகன் சாதிக்கிறார். பராசர மகரிஷி ஏகதா து வினா ராமம் Krishna விருந்தாவனம் யயௌ சொன்னார். சுகபிரம்மம் யயௌ ராமமிருதே ராஜன் பட்டத்திரியில் எடுத்தார். தஸ்மின் காலே ஏகதா த்வை சீரபாணி முக்த்வா. அப்பேற்பட்ட பலராமனை விட்டுட்டு எதுக்கு Krishna வரணும்னார். பலராமன் ஆதிசேஷனுடைய அம்சாவதாரம். கண்ணன் இப்போது தண்டிக்கவிருப்பது ஒரு பாம்பை. ஐயோ நம்ம குலத்தை சேர்ந்த ஒரு பாம்பை தண்டிச்சா நம்மளால தாங்க முடியாதேன்னு பலராமன் நினைச்சுட கூடாதுங்கிறதுக்காக பலராமரை விட்டுட்டு வந்தாராம். ஜலத்துக்குள்ள விழுந்துட்டார். யசோதா மூர்ச்சையாயிட்டா, என் குழந்தை போயிடுத்து, அந்த காளியன் சாட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சு விழுந்தா. எல்லாரும் அழுதுன்னு இருக்கா. தடாகத்திலேருந்து கண்ணன் வெளியில வராப்புல தெரியல. காத்துன்னு இருக்கா, காத்துன்னு இருக்கா. அப்ப ரெண்டே ரெண்டு ஜலம் விலகுற மாதிரி தெரிஞ்சுதான். இன்னும் விலகித்தான். அப்ப குழந்தைகள்லாம் யசோதா மாதா ஜலத்தை பாருங்கோ, என்னமோ நடக்கிறதுன்னு சொல்றதுக்குள்ள ஒரு அரவத்தோட சண்டை போட்டுண்டு பகவான் வெளியே வந்தாராம். அந்த அரவத்தோட சண்டையிட்டு பகவான் அதன் தலையின் மீது நர்த்தனம் செய்ய ஆரம்பிச்சாராம்.